Find the next term zero point five comma zero point six one point five four eight point five eight point ஃபைவ்க்கு அடுத்து வர நம்பர் என்னன்னு ஃபைண்ட் பண்ணணும். First zero point six minus zero point five equal to zero point one. இது எப்படி எழுதலாம்னா ஒன் டிவைடட் பை டென்னு எழுதலாம். அதாவது ஒன் ஸ்கொயர்டு, ஒன்னை ஸ்கொயர் பண்ணால் ஒன் தான் வரும். One divided by ten zero point one. Next term one point five minus zero point six minus பண்ணால் ஜீரோ பாயிண்ட் நைன் கிடைக்கும். இப்போ இது எப்படி வரும்? நைன் டிவைடட் பை டென்னு. நைனுங்கிறது என்னென்னா த்ரீ ஸ்கொயர்டு தான் நைன். இப்போ three square divided by ten. அடுத்த term four minus one point five ரெண்டையும் மைனஸ் பண்ணால் டூ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். Twenty five divided by ten. Twenty five வந்து என்னென்னா ஃபைவ் ஸ்கொயர்டு தான் twenty five. Five square divided by ten. அடுத்த one eight point nine minus four ரெண்டையும் மைனஸ் பண்ணால் ஃபோர் பாயிண்ட் நைன் கிடைக்கும். Four point nine equal to forty nine divided by ten. Seven squared is forty nine. Seven square divided by ten கிடைக்கும். இப்போ அடுத்து வந்து அடுத்ததான் நம்ம ஃபைண்ட் பண்ணணும். அப்போ அது x minus eight point nine. இந்த இடத்துல என்ன term வரும்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். One squared one squared three squared five squared seven squared இது எல்லாமே ஒற்றைப்படை எண்கள், ஆட் நம்பர்ஸ் இல்லையா? அப்போ இதுக்கு அடுத்து என்ன நம்பர் வரும்னா நைன் ஸ்கொயர்டு தான் வரும். Nine square divided by ten. நைனை ஸ்கொயர் பண்ண எவ்வளோ கிடைக்கும்? Eighty one divided by ten. Eighty one divided by டென்னோட value eight point ஒன்று. இப்போ x equal to eight point one plus eight point nine. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் செவன்டீன் பாயிண்ட் ஜீரோ கிடைக்கும். இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி.